ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஸோ விஜயை பொறுத்தளவுக்கு நம்ம ஹீரோயினை சுத்தமாக பிடிக்கல, தன்னை அசிங்கப்படுத்தி அந்த மொத்த குடும்பமும் பண்ணிட்டாங்க அப்படின்ற கோபத்தில் எது பண்ணாலும் வெறுப்பிலேயே இருக்காங்க. இது தாண்டா தன்னோட வாய்ப்பு அப்படின்ற வகையில் ஒவ்வொரு விஷயத்துக்குமே ராஜேஸ்வரி நம்ம ஹீரோயினை வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அவங்க பணக்காரங்களாம், இவங்க இல்லாதவங்களாம், இவங்க சொத்தை பிடுங்கிறதுக்காக வந்திருக்காங்களாம், ஸோ இவங்க ஸ்டேட்டஸை காட்டுறாங்களாம். இந்த மாதிரி பேசுகிறப்ப சம சிரிப்பாக வர மாதிரி தாங்க இருக்குது. ஸோ தன்னோட தன்னை அழகை மெருகுப்படுத்திக்கிறதுக்காக ஒரு பியூட்டிஷியனை வர வச்சு வேலையை பார்த்துருக்காங்க. அதில் எந்த அளவுக்கு நம்ம ஹீரோயினை அசிங்கப்படுத்தி அது பண்ண முடியுமோ பண்ணுறாங்க. அவங்களும் அதை பொறுமையாக ஏற்றுக்கிறாங்க. என்ன காரணம்னே தெரியல. ஸோ அவங்களோட பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்குது. ஸோ அதை தான் வந்து ராஜேஸ்வரி சீண்டிகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. இந்த நிலையில் வந்து தான் பிள்ளைய அசிங்கப்படுத்தினா அம்மா சொன்னா சும்மா விட்ருவாங்களா? அன்னபூர்ணி எப்படியாவது தான் பிள்ளைக்கு ஒரு நல்ல லைஃப் அமைஞ்சிருக்கு, அந்த குழந்தையும் சரி விஜய் தம்பியும் நல்லவர் அப்படின்றதுக்காக தான் எல்லா போராட்டம் அசிங்கத்தையும் தாண்டி பையனையும் எதிர்த்து இந்த கல்யாணத்தை ரெடி பண்ணாங்க அன்னபூர்ணி. ஸோ இப்படி தான் பொண்ணை வாழ விடாமல் பண்ணால் அவங்க சும்மா விட்டுருவாங்களா? அந்த வகையில் அவங்க எடுத்த ஸ்டெப்பு சூப்பர்னு சொல்லணும். ஸோ ராஜேஸ்வரியை ஃபேஸில் போகிற இதில் கலந்து விட்டதில் எரிச்சலில் பதட்ட பரங்கமாக அசிங்கப்பட்டுட்டாங்க. அதை கேட்க முடியாத சுச்சுவேஷனில் வேறு இருந்தாங்க. ஸோ இந்த நிலையை அவங்க எப்படி பயன்படுத்துவாங்க நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ எதையுமே தெரியாத விஜய் அப்பாவியாக வராரு. எல்லாம் உன்னால தான்டா, நீ மறைமுகமாக செஞ்ச வேலையால் தான் இன்றைக்கி நான் கஷ்டப்படுறேன் அப்படி இப்படின்னுவாங்க. என்னக்கா சொல்கிற பார், உன்னோட மாமியார் வந்து என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாரு, நீ இடம் கொடுத்ததுனால தான் அவங்க இந்த அளவுக்கு என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துகிறாங்க, எப்போ தான் உனக்கு புரிய போகுதோ தெரியல அப்படின்ற மாதிரி ஏற்றி விடுறாங்க. ஸோ நம்ம ஹீரோயினை பயங்கரமாக பிடிச்சி லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குவார். என்ன சொன்னால் என்ன நடந்தது எதையும் கேட்க மாட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க மேலே கோவத்தில் இருக்காங்க. ஸோ இந்த நிலையில் அன்னபூர்ணிக்கிட்டு நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் மிரட்டி கல்யாணம் பண்ணி இது பண்ணால் இந்த வீட்டில் நீங்கள் என்ன வேணால் பண்ணால் நாங்கள் அமைதியாக இருப்போம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ஏதோ அவளை கல்யாணம் பண்ணி வச்சிட்டிங்கள, அப்புறம் எதுக்கு உங்களுக்கு இங்கே வேலை? முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க, உங்களால் தான் இங்கே எல்லா பிரச்சனைக்கும் காரணம், தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியே போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணியா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குவாங்க. ஸோ அதை தான் ராஜேஸ்வரி எதிர்பார்த்துருக்காங்க. அப்போ தான் அவளை வச்சு செய்ய முடியும்னு. ஆனால் இவங்க தான் தப்பு கணக்கு போட்டிருக்காங்க. அன்னபூர்ணி கிளம்பிட்டா நம்ம ஹீரோயின் தான் அதிரடியாக இறங்கி செய்வாங்க. அது இன்னும் பயங்கர மோசமாக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது, யாருக்கு செக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.